ஐநா மனித உரிமை பேரவையின் 59வது அமர்வு நேற்று முன்தினம் ஜெனீவாவில் ஆரம்பித்த நிலையிலும் அடுத்த வாரம் ஐநா மனித உரிமை பேரவையின் உயர் ஆணையாளர் VolkerTurk இலங்கைக்கு செல்லவுள்ள நிலையிலும் செம்மணியில் புதிதாக அடையாளம் காணப்பட்ட சித்துப்பாத்தி மனித புதைகுழி உட்பட்ட வடக்கின் மனித புதைகுழிகள் முன்னரங்குக்கு வருவது ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை கடுமையாக உறுத்திக் கொள்கிறது. இதன் அடிப்படையில் வடக்கில் பல மனித புதைகுழிகள் இருப்பதான வதந்திகள் அதிகமாகிக் கொள்வதால் இவ்வாறாக வெறும் வதந்திகளை மையப்படுத்தி தமது அரசாங்கம் அவதானம் எதனையும் எடுக்க தயாராக இல்லை என நேற்று ஸ்ரீலங்காவின் நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்காரா குறிப்பிட்டார். 90களின் ஆரம்பத்தில் தீவக பகுதிகளை ஸ்ரீலங்கா இராணுவம் ஆக்கிரமித்த போது மண்டதீவு பகுதியில் பலர் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில் மண்டதீவில் உள்ள மனித புதைகுழிகள் குறித்து வெளியிடப்படும் தகவல்கள் வெறும் வதந்திகளே என ஸ்ரீலங்காவின் நீதியமைச்சர் நேற்று சொன்னார். ஒரு காலத்தில் ஐக்கிய தேசிய கட்சி தமது JVP உறுப்பினர்களை இரகசிய வதை முகாம்களில் கொன்றதாகவும் அவ்வாறு கொன்றவர்களை புதைகுழிகளில் புதைத்ததாகவும் இன்று வரை சொல்லிக்கொள்ளும் JVPயில் இருந்துதான் தமிழர்களின் புதைகுழிகள் வதந்திகள் என்ற கதைகள் வருகின்றன. அதுவும் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை மீண்டும் கிளறி அதனால் அரசியல் ஆதாயத்தை தேட தலைப்படும் AKDR தரப்பு தான் இப்போது தமிழர்களின் மண்டதீவில் மனித புதைகுழிகள் இருப்பதாக கூறப்படுவது வதந்திகள் என்கிறது. இந்த நிலையில் எதிர்வரும் 23ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை இலங்கையில் தனது பயணத்தை மேற்கொள்ளவுள்ள ஐநா மனித உரிமை ஆணையாளர் VolkerTurk தனது 3 நாட்களுக்குரிய அதிகார பயணத்தின் போது யாழ்ப்பாணம், திருகோணமலை, கண்டி ஆகிய இடங்களுக்கும் செல்ல உள்ளார். அத்துடன் ஸ்ரீலங்கா அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா, ஸ்ரீலங்காவின் பிரதமர் ஹரணி அமரசூரியா உட்பட்ட அரச தரப்பு முகங்களையும் தமிழர் தரப்பு உட்பட்ட இலங்கை தீவின் குடிசார் பிரதிநிதிகளையும் அவர் சந்திக்க திட்டமிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பரில் ஜெனீவாவில் நடைபெறவுள்ள மனித உரிமை பேரவை அமர்வில் இலங்கை தீவில் Mullivaikal பேரவல காலத்தில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் குறித்து முக்கியமான ஒரு நகர்வு எடுக்கப்படும் நிலையில் வோல்கர்டர்க்கின் இலங்கை பயணம் அமைகிறது. ஐநாவை பொறுத்தவரை இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் குறித்து அதனிடம் போர்க்காலத்தில் இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் அனைத்துலக சட்டவிதி மீறல்கள் தொடர்பான தகவல்கள் குறித்து ஒரு தீர்மானகரமான விடயம் எதிர்வரும் செப்டம்பரில் எடுக்கப்படவுள்ள நிலையில் அதற்கு முன்னோட்டமாகவே வோல்கர் டர்க்கின் பயணம் அமைவதான ஐயமும் அச்சமும் ஸ்ரீலங்காவுக்குள்ளது. ஐநா மனித உரிமை ஆணையாளரின் இலங்கை பயணமானது கடந்த 9 வருட காலத்துக்கு பின்னர் இலங்கை தீவுக்கு நேரடியாக செல்லும் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் ஒருவரின் பயணம் என்ற புதிய பதிவையும் ஏற்படுத்துகிறது.
கடந்த 2016 பிப்ரவரியில் அப்போது மனித உரிமை ஆணையாளராக இருந்த ராத் அல் ஹுசைன் மைத்திரி ரணிலின் யகப்பாலனை எனப்படும் நல்லாட்சி காலத்தில் இலங்கைக்கு சென்றிருந்தார். இதற்கிடையே தற்போது இடம்பெறும் ஜெனீவா அமர்வை மையப்படுத்தி நேற்று இலங்கை தீர்மானத்தின் இணை அனுசரணை நாடுகளான பிரித்தானியா, கனடா, மலாவி, மொண்டனிக்ரோ, வட மெசிடோனியா ஆகியவற்றின் சார்பாக பிரித்தானியாவும் நேற்று ஒரு அறிக்கையிடலை செய்தது. ஜெனீவாவில் மனித உரிமை பேரவையின் ஆணையாளரின் வருடாந்த அறிக்கையை மையப்படுத்தி இந்த அறிக்கையிடல் வந்தது. மனித உரிமை பேரவைக்கான பிரித்தானிய தூதர் எலினோர் சாண்டர்ஸ் இந்த அறிக்கையிடலை செய்தார். இலங்கை தொடர்பான அவதானிப்பை மனித உரிமை பேரவை தொடர்ந்தும் கொண்டிருப்பது குறித்து நன்றி தெரிவித்த இந்த அறிக்கை அனுரகுமார திசாநாயக்காவின் புதிய அரசாங்கமும் இலங்கையின் மனித உரிமை மேம்பாட்டுக்கும் பொறுப்புக்கூறலுக்கும் வேகமாக நகராமல் மந்தமாக நகர்வதாகவும் கவலை தெரிவித்தது. பிரித்தானியாவின் இந்த அறிக்கையிடல் ஜெனீவாவில் வெளிப்பட்ட அதே நாளில் பிரித்தானியாவுக்கான உயர் ஸ்தானிகர் நேற்று யாழ்ப்பாணத்தில் நின்று எதிர்வரும் செப்டம்பர் மாத ஜெனீவா நகர்வுக்கான சில தயார்படுத்தல்களை தமது தரப்பில் செய்யும் வகையில் சில சந்திப்புகளை நடத்தியிருக்கிறார். AKDR அரசாங்கத்தை பொறுத்தவரை மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூறும் விடயத்தில் பழைய ராஜபக்ஷ மார்க் நகர்வுகளை கொப்பிக்கெட் செய்து, அதாவது பிரதியிட்டு அப்படியே நகர்த்த தலைப்படும் நிலையில் ஜெனீவாவிலிருந்து ஆணையாளர் VolkerTurk இலங்கைக்கு செல்வது ஆட்சி தரப்பு கூறுதலானது. ஜெனீவா அரங்கை பொறுத்தவரை இறுதிக்கட்ட போரில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான ஆதார திரட்டல்கள் முக்கியமானவை. இந்த ஆதார திரட்டல்களை மையப்படுத்தித்தான் எதிர்வரும் செப்டம்பரில் ஜெனீவா அமர்வில் ஒரு அதிர்வு இடம்பெறவுள்ளது. இதுவும் AKDR தரப்புக்கு பெரும் சவாலாகும். இதனால் அடுத்த வாரம் கொழும்புக்கு செல்லும் ஆணையாளரை தமது நல்லிணக்க மாய தோற்றங்களால் AKDR தரப்பு சமாளித்துக் கொள்ளும் என்ற ஊகங்கள் உள்ளன. 2018 ஜெனீவாவில் மனித உரிமை பேரவையின் ஆணையாளராக இருந்த மிஷேல் பச்லெட் தனது பதவிக்காலத்தில் இலங்கையின் இறுதிக்கட்ட போரில் இடம்பெற்ற போர்க்குற்றங்களின் சாட்சியங்களை சேகரிக்கும் பொறிமுறையொன்றை உருவாக்கியிருந்தார். பச்லெட் காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த இலங்கை தொடர்பான களஞ்சியத்தில் இப்போது ஏறக்குறைய 96,215 ஆதாரங்கள் உள்ளன. Mullivaikal பேரவல காலத்தில் இலங்கையில் செயற்பட்ட அனைத்துலக மனித உரிமை அமைப்புகள் வழங்கிய ஆதாரங்கள், அமெரிக்காவின் செய்மதி ஆதாரங்கள் உட்பட 470க்கும் மேற்பட்ட முக்கியமான போர்க்குற்ற ஆதாரங்களின் முக்கிய கோவைகள் இந்த களஞ்சியத்தில் உள்ளதால் அடுத்த வாரம் இலங்கை தீவுக்கு செல்லும் ஐநா மனித உரிமை ஆணையாளரை சமாளிக்கும் பொறிமுறைகளை AKDR தரப்பும் தீவிரமாக நகர்த்த தலைப்படுகிறது. ஐநா மனித உரிமை ஆணையாளரின் இலங்கை பயணத்தை மையப்படுத்திய உள்ளூர் அரசியல் அதிர்வுகள் இவ்வாறு இருக்க, இலங்கை தீவை கடுமையாக எதிர்வரும் நாட்களில் பாதிப்புக்கு உள்ளாக்கக்கூடிய மத்திய கிழக்கு நிலவரங்களும் தீவிரமடைந்துள்ளன. ஈரான் நிபந்தனையற்ற ஒரு சரணடைவை செய்ய வேண்டும் என அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று கோரிக்கை விடுத்த நிலையில் இஸ்ரேலின் மீது தனது 2.0 போர் பிரகடனம் ஒன்றை ஈரானிய அதியுச்ச ஆன்மீக தலைவர் அலி கமேனி விடுத்துள்ளார்.
இஸ்ரேலும் ஈரானும் தமது தீவிரமான போரை இன்று 6வது நாளுக்குள் நகர்த்திய பின்னணியில் இஸ்ரேலால் இடைமறிக்க முடியாததென ஈரான் கருதி கொள்ளும் தனது ஹைப்பர்சோனிக் ஏவுகணையான ஃபட்டா ஒன்றை இஸ்ரேலை நோக்கி அது ஏவியுள்ளது. ஒலியின் வேகத்தை விட 5 மடங்கு, அதாவது மணிக்கு சுமார் 6100 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் ஃபட்டா ஒன்றை நம்பிக்கையாக நோக்குகின்றது. இந்த ஃபட்டா ஒன்று ஏவுகணையை தற்போது இஸ்ரேல் மீது ஏவியதாக அது கூறுகிறது. ஆனால் ஏறக்குறைய அனைத்து வகையான பாலிஸ்டிக் ரக ஏவுகணைகளும் மேலே ஏவப்பட்டு தமது இலக்குகளை நோக்கி வேகமாக கீழிறங்கும் போது ஹைப்பர்சோனிக் வேகத்தை அடைந்து கொள்வது இயல்பு. ஈராக்கில் சதாம் ஹுசைனுக்கு என்ன நடந்ததோ அதுவே ஈரானிய அதியுயர் ஆன்மீக தலைவருக்கு நடக்கும் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சூளுரைத்த நிலையில் இன்று அதிகாலை இஸ்ரேல் ஈரானுக்கு வழங்கிய பதிலடி மிக கடுமையாக இருந்தது. இந்த பதிலடிக்கு பதிலாக ஈரானிய ஏவுகணைகள் டெல்லவியை நோக்கி பறந்தன. ஈரானிய தலைநகர் தெஹ்ரானை இஸ்ரேலிய போர் விமானங்கள் துவம்சம் செய்து வருகின்றன. ஈரானிய வான் பாதுகாப்பு தள்ளாடுவதால் இஸ்ரேலிய விமானப்படை இப்போது தெஹ்ரான் பிராந்தியத்தில் தமது தாக்குதல் அலையை விரிவுபடுத்தியுள்ளன. இன்று அதிகாலை 50க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய போர் விமானங்கள் தெஹ்ரானில் உள்ள இராணுவ இலக்குகள் மீது தொடர்ச்சியான கடும் தாக்குதல்களை நடத்தி கொண்டன. இதற்கிடையே அமெரிக்க கடற்படையின் 2 விமானந்தாங்கி கப்பல்கள் தலைமையிலான தாக்குதல் அணிகள் மத்திய கிழக்கை நோக்கி நகர்ந்து வருகின்றன. USS Nimitz தலைமையிலான நாசகாரி கடல் அணியும் USS Carl Vinson நாசகாரி விமானந்தாங்கி கப்பல் தலைமையில் இன்னொரு தாக்குதல் கடலணியும் கடந்த திங்களன்று தென்கிழக்கு ஆசிய கடல் பகுதியை விட்டு நகர்ந்து ஈரானுக்கு அண்மித்து செல்கின்றன. அணுசக்தி இயக்கத்தில் செயற்படும் நிமிட்ஸும் வின்சனும் உலகின் மிகப்பெரிய போர்க்கப்பல்களில் இடம் பிடித்துள்ளமை நீங்கள் அறிந்த விடயம். இந்த 2 விமானந்தாங்கி கப்பல்களின் தலைமையில் செயற்படும் கடல் அணிகளில் F-35 stealth போர் விமானங்கள், FA-18 ரக போர் விமானங்கள், EA-18 ரக போர் விமானங்கள், E-2 ரக விமானங்கள், உலங்கு வானூர்திகள் உட்பட 60க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் மற்றும் உலங்கு வானூர்திகள் தரித்து நின்று தாக்குதலை நடத்தும் வசதிகள் உள்ளன. இந்த கடலணியில் ஏவுகணைகளை தடுத்து அழிக்கும் ஆயுதங்களும் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கும் வகையிலான டொமஹாக் குரூஸ் ஏவுகணைகள் உட்பட்ட நாசகார ஏவுகணைகளும் உள்ளன. நீர்மூழ்கி எதிர்ப்பு போர் ஆயுதங்களும் இந்த கடலணியில் உள்ளதால் இந்த கடலணி ஈரானுக்கு புதிய சவாலாக மாறுகிறது. ஈரானிய ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கெமெனி மறைந்திருக்கும் இடம் தனக்கு தெரியும் என குறிப்பிட்டுள்ள அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப், கெமெனி இருக்கும் இடம் ஒன்றும் பெரிய பாதுகாப்பு கொண்ட இடம் இல்லை எனவும், வேண்டுமானால் அவரை எப்போதும் சுலபமாக அந்த இடத்தில் கொலை செய்யலாம் என்றாலும் இந்த நேரத்தில் அவரை படுகொலை செய்யும் திட்டங்கள் அமெரிக்காவுக்கு இல்லை எனவும் ட்ரம்ப் தெரிவித்தார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடன் நேற்று தொலைபேசியில் பேசிய பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் தனது தலைமையில் அமெரிக்க பாதுகாப்பு பேரவை கூட்டத்தை நடத்தி கொண்டார். சுமார் 1.5 மணி நேரமாக இந்த பாதுகாப்பு பேரவை கூட்டம் நடந்தபோது ஈரானை தாக்கும் விடயத்தில் டொனால்ட் ட்ரம்பின் நெருங்கிய ஆலோசகர்கள் பிளவுபட்டு நின்றதால் இந்த கூட்டத்தில் கடுமையான வாத பிரதிவாதங்கள் நடந்தன.
குறிப்பாக அமெரிக்காவின் டைரக்டர் ஆஃப் நேஷனல் இன்டெலிஜென்ஸ் எனப்படும் தேசிய புலனாய்வு முகமையின் இயக்குனர் துல்சி கப்பாட்டுடன் ட்ரம்ப் கடுமையாக முரண்பட்டார். ஈரான் ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்கிக் கொள்ளவில்லை என்பது துல்சி கப்பாட்டின் நிலைப்பாடாக இருக்க ட்ரம்ப் அதனை பகிரங்கமாக மறுத்தார். துல்சி சொல்வதில் தனக்கு கவலை இல்லை என குறிப்பிடும் ட்ரம்ப் ஈரான் அணு ஆயுத தயாரிப்புக்கு மிக அருகில் இருப்பதாக சொல்லி ஈரானின் அணுசக்தி திட்டத்தை மையப்படுத்தி தனது உளவுத்துறையுடனேயே ட்ரம்ப் முரண்பட்டுக் கொண்டார். துல்சி கப்பாட்டை மையப்படுத்திய ட்ரம்பின் நிலைப்பாடு நேற்று கடுமையாகவும் கராராகவும் வெளிவந்தது. துல்சி கப்பாட்டின் நிலைப்பாட்டை நிராகரிப்பதன் மூலம் ஈரானிய அணு இலக்குகள் மீது அமெரிக்கா வான் தாக்குதல்களை நடத்தும் என்ற நிலைப்பாடு மேலும் தீவிரமடைகிறது. இதனால் ட்ரம்பின் எதிர்வரும் 48 மணி நேர நகர்வு உற்று நோக்கப்படுகிறது.